கதிரல் சத்தம்லாம் எப்படி இருக்கு தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்குனேர் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாேருமே நல்லா புரிஞ்சு வச்சுட்ருப்பீங்க நான் நம்புகிறேன் அரசியல்னால் என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா நீங்களே சொல்லுங்க எது அரசியல் எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல் தின தின மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னர் ஆட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து போன நம்மளுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு எல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபமும் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கு பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர் நிர்மல் குமார் பிரதர் நம்ம ரமேஷ் பிரதர் இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமானு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ரைட்! ஓகே ரைட்டு புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்பு மிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே மட்டும் அவர்களே அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை ஒரு பாசிச அடிக்கடி அறிக்கோவில் விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் தடை போடுறதுக்கு நீங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும் ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன் நேற்று வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படியேங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்ன அதே தான் இங்க நான் திரும்பவும் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்தே தீரணும் உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளிலிருந்து சட்டம் ஒழுங்குறதாவே தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடாதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்களை மாத்தணும் அதுக்கு என்ன வழி அதுக்கு நாம் என்ன செய்ய போறோம் நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிந்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை வாகை மலர் கொடி பறக்கும் பறக்கும் மாண்புமிகு மன்னர் ஆட்சி முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது நீங்க ஒழுங்க ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கு நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் இதுல வேற உங்களை அப்பானு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க சரி பெண்களோட லைஃப் தான் இப்படி போராட்டமா இருக்குன்னு பார்த்தா இங்க எத்தனை போராட்டங்கள் பரந்தூர் போராட்டம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் போதை பொருள் எதிர்ப்பு போராட்டம் வரி உயர்வு போராட்டம் மீனவர்கள் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் சாம்சங் தொழிலாளர்கள் டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம் இஸ்லாமிய அமைப்புகள் செவிலியர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் இது இன்னும் ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் இங்க நீங்க தான் இப்படினா அங்க அவங்க யாரு உங்க சீக்ரெட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேல மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே என்னமோ எங்களுக்கு அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் பேர சொன்ன ஒரு படத்துல சொல்லுவேனே லியோ பாக்கணும் லியோ பாக்கணும் லியோவோ பாக்கணும்

இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும் உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும் இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டி கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க படிக்கிற அந்த பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிடேஷன் என்ற பெயர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்லயும் கேள்வி பாக்குறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு எங்கெல்லாம் எந்த திசைகள் கொண்டு போலாம்னு உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார் ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார் பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட் பார்த்து சார் பார்த்து செய்யுங்க சார் மறந்துடாதீங்க சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இந்த பொதுக்குழு வழியா ஒரு உத்தரவாதத்தை நாம கொடுக்க போறோம் நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி உண்மையான மக்களாட்சி தமிழக வெற்றி கழகம் தலைமையிலான அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அதே சமயத்தில் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆட்சி அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்வோம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையா ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம் கல்வி சுகாதாரம் மருத்துவம்னு அத்தனையும் ரொம்பவே கவனம் செலுத்துவோம் அதுவும் يلا أركم கிடைக்கிற மாதிரி தான் நம்ம டார்கெட் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள்னு தொழிலாளர்கள் நிறைந்த மண் இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு வர்றதை எங்களால் முடியாது எங்க மண்ண மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம் தமிழ்நாட்டை எல்லா

As our party's ideologues and policy leaders, I would like to mention here with pride that we are the first political party to declare two historic women icons who are India's freedom fighters from Tamil Nadu as our party's ideologues and policy leaders. இப்பிடு ஒரு ஆடமானு நம்பிக்கியுடன் வரும்ரண்டையிர்த்திருவத்தியாரில் Tamil Nadu சட்டமன்ற தேருதலில் ஒரு மாபிரு மரசியல் மாற்றத்தக் கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம்மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர் அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் meypadathu before concluding my speech few words from william blake men may come men may go but i go on forever நியாலம் கரு தினம் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு சைளை செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்கிறேன் பார்த்துக்கிட்டே இருங்க அடுத்த வருஷம் இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்